பேசி நாற்கரைக்கு ஏறினர். சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி இழைத்துப் பதறினர். பெருகும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தத்தம்.
மேற்பட விரிந்த இன்னுளை கதிரின் தொன்னனு புரைய சிறிய ஆக பெரியோன் தெளியில் வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாபேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சுகமோடு தூளத்து சூறை மருதத்து எழிலது வழியின் கொக்க பெயர்க்கும் குலகன் முழுவர் படைப்போன் படைக்கும் படையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பது கரப்போன் கரப்பதை கருதா கருத்து உனை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பெறாய் நின்ற விண்ணோர் பகுதி பீடம் புரையும் கிழவோ நாட்டரும் அருகணி சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்டிரல் தீயில் வெம்மை செய்தோன் பெய்தி வானில் கசலும் நீத்தாற் கொள்வோன் வாழ்க சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க எய்தினர்க்கு ஆரமுது அளிப்போன் வாழ்க கூரில் கூத்தொடு குனிப்போன் வாழ்க பேரமை தோழி காதலன் வாழ்க எதினக்கு எதினம் இறைவன் வாழ்க காதலர்க்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க நச்சரவாட்டிய நம்பன் போற்றி பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி நீற்றோடு தோற்ற வல்லோன் போற்றி நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நில் இச்சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சி கொள்ளவும் படான் கண் முதல் புலன்கள் காட்சியும் இல்லோன் விண் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவின் நாற்றம் போன்று என்றெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றனக்கு எளி வந்து அருளி அடிதரும் ஆக்கை உயிர்.
செய்த ஒன்பொருள் இந்தனக்கு எலி வந்து இருந்தனன் போற்றி அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி ஊற்றிருந்துள்ள கழிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் மலர்ந்தலை செய்ய போற்றாக்கையை பொறுத்தல் புகழை மரகத குவால் மாமணி பிறக்கும் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று திக்கினர்க்கு ஒளித்தும் உரையுழி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைந்திடம் நோக்கி வந்தினர்க்கு ஒளித்தும் இத்தந்திரத்தில் காண்டுமென்று இருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி கனிவர கவ்வி ஆண் என தோன்றி அலியென பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேண்மை அன்புலன் சிலைவிடத்து அறுவரை தோறும்போல் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவ காட்சி திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டு இல்லை என்றறி ஒளித்தும் பண்டே பயில்தோறும் இன்றே பயில்தோறும் ஒளித்தும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நான் மலர்பிணையலில் தாழ்த்தலையிடுமின் சுற்று மின் சூழ்மீன் தொடர்மீன் விடேன் மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்றும் ஒழித்தும் தன்னேர் இல்லோன் தானே ஆன தன்மை இந்நேரனையோர் கேட்க வந்து ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆத்து ஆத்து ஓங்கி தலை தடுமாறா விழுந்து புரண்டு அலறி பித்தரில் மயங்கி மத்தரில் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடற்கயிறு ஏற்றா தடம்பெரும் மதத்தின் ஆற்றே நாக அவையவம் சுவைத்தரு போற்றேன் கொண்டு செய்தனன் ஏற்றா மூதூர் பெருநகை எரிந்து இழுத்தாங்கு அன்று அருப்பெரும் தீயின் அடியோ மடிக்குடில் ஒரு தரும் வாழாமை ஒடுக்கினன் தடக்கை நெல்லிக்கனி எனக்கு ஆயினன். சொல்லுவது அறியேன் வாழி முறையோ சரியே நாயேன் தான் என்னை செய்தது தெரியேனா செத்தேனடியர்க்கு அழியது அறியேன் பருகியும் மாறேன் இனியும் உள்ள கில்லே. செழுந்தன் பார்க்கடல் திரை புரை விட்டு உவாக்கடல் நல்ல நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்த அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊந்தலை. குரம்பை தோறும் நாய் உடலகத்தே குரம்பை கொண்டு இன்றேன் பாய்த்தீ நிரப்பிய அற்புதமான அமுத தாரைகள் எப்பு துளை தோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம். கண்ணங்கணித்தேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன். என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பராமுது ஆக்கினன். பிரமன் மாலரியா பெற்றியோனே, பிரமன் மாலரியா பெற்றியோனே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
குழலி பங்கனே கல்லை மைந்தனே ஆக்கு மீச்சை கொண்டு என்னை நின் களத்து அன்பனாக்கினாய். இல்லை இல்லை நின் கருணை எம்பிரா ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன்கழல் காட்டி மீட்கவும் அருளில் வாணனே. வான நாடகம் அரிய நாதனே மறையின் ஈருமுன் தொடர்வநாதனே. ஏனை நாடகம் பெரிய நாதனே என்னை இனிதாய் ஆண்டு கொண்டவா. ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உன்னை பருக வைத்தவா. ஞான நாடகம் ஆடுவித்தவா நைல வையகத்து உடைய விச்சையே.